Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாய்க்கிழமை தங்கமே. அதனால் நானும் உன் முருகனும் மகிழ்ச்சி செய்தி தர, நல்ல செய்தி தர, சுப செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம். வா தங்கமே, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். நாங்கள் உனக்கு எப்போதும் அனைத்து நல்லவைகளையும் செய்து கொண்டே இருக்கப் போகிறோம். உன் மீது ஆனந்தம் மழையாக பொழியச் செய்யப் போகிறோம். உன்னை சுற்றி எப்போதும் நல்லதே நடக்க செய்யப் போகிறோம். உனது தேவைகள் அனைத்தும் நடக்க செய்யப் போகிறோம். நீ முழு மனதோடு, நம்பிக்கையோடு, தெளிவான சிந்தனையோடு வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. மற்றதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் தங்கமே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏன்னா காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க இந்த உலகில் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. உன் வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது. சந்தோஷம்தானே. இரண்டு, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியுமென்றால், உனக்கு துன்பம் வந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காணப்போகிறாய். மனம் அமைதி அடைவதை நீ உணரப் போகிறாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நாங்கள் சொல்வதை நம்பு தங்கமே. இப்போது நிம்மதியாக தூங்கு. கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வச்சிக்கோ. இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு இனி உன் கையில் கிடைக்கும் அற்புதத்தை நினைத்து சந்தோஷப்பட போகிறாய். எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து வந்து விட்டாய். மாற்றங்கள் நிறைந்த உலகில் யாருடைய நிலையும் எப்படியும் மாறலாம். உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகிறது. நாங்கள் சொல்வதை நம்பு, முழுமையாக நம்பு. இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் மாறப்போகிறது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் தான். எதை தேடிச் செல்கிறாயோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. எங்களிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு.
உன் பிரார்த்தனைகள் அத்தனையும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகள் வரத்தான் செய்யும், எதிர்ப்புகள் எகிரத்தான் செய்யும், குத்தல் வார்த்தைகள் குடங்குடமாக வரத்தான் செய்யும், ஏளன பேச்சுகளும் நையாண்டி வார்த்தைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கிவிடும். நீ உன் வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயம் அடைந்தே தீர்வாய். அதை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. இப்ப இந்த இறைவனைகளை பார்த்த வேளையில் நிச்சயம் இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி பார் எப்படியெல்லாம் மாறப்போகிறது. வெறுப்பு வெறுப்பாக மாறும், வெறுப்பு இரட்டிப்பாகும் தங்கமே. என்னுடைய என்னுடைய பார்வை, பேச்சு அனைத்தும் உன்னிடம் வந்து சென்று கொண்டேதான் இருக்கும். உன் கண்கள் இனி கண்ணீரை பார்க்கப் போவதில்லை, சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. புன்னகையால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. நீ இனி வாழும் காலம் முழுவதும் இன்பம் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான். நீ சாதித்து காட்டப் போகிறாய். நீ எங்கள் வீட்டு பிள்ளை தங்கமே. மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டப் போகிறது. நீ வென்று விட்டாய். நிச்சயம் உன் வேகம், செயல், நல்ல எண்ணம் மிக பெரிய அளவில் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறோம். நாளை எங்களுக்கு நன்றி கூறுவாய். மெய்சிலிர்க்கும் வண்ணம் அற்புதம் நடப்பதால் எனக்கும் முருகனுக்கும் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அந்த நேரம் ஒரே வேளையில் ஒரே நேரத்தில் சாயப்பா என் முருகப்பா என்று ஓடோடி வருவாய். காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. இனி உன் வாழ்நாளில் பெரிய சந்தோஷத்தை காண்பாய். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முடிந்துவிட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும் பெரும் காலமாக மாறிவிடும், மாறிவிட்டது. கைகூடும் நேரத்தில் இப்போது இருக்கிறாய். மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இன்று செவ்வாய்க்கிழமை.
நீங்கள் நினைத்ததை நாங்கள் அள்ளித்தரப் போகிறோம். உங்களுக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. தன் வாழ்க்கையில் ஒரு மனிதன் சிக்கல்களை எதிர்கொள்ளும் பொழுதுதான் பல திறமைகள் வெளிப்படும். அதே போல்தான் உன் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி உன் சிக்கல்களை எல்லாம் தகர்த்து விட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் முன் நீ எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. உன் மனதில் இருப்பதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. யாரேனும் உன்னை நலமா என்று கேட்டால் நலமே என்று புன்னகைக்கிறாய். இப்போது என்னிடம் சொல் செல்லமே, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதுதான். அப்படி பார்த்தால் என் பிள்ளை தனிமையில் இருக்கும்போது தன் மனதோடு போராட்டமே நடத்தி கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை புறக்கணித்து சென்றவர்களையும் உன்னை ஏமாற்றி சென்றவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்ல அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். வழியே இல்லை என்றும் வாழ வாய்ப்பே இல்லை என்று மட்டும் புலம்பக்கூடாது. அதை பார்த்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நீ பயணித்துக் கொண்டிருப்பது உன் வாழ்க்கை, நீ சென்று கொண்டிருப்பது உன் வாழ்க்கையில்தான். உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கித்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். உன் நிகழ்கால செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை கண்டிப்பாக தீர்மானித்தே ஆகும். உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்பட போகிறது. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஒரு முறை ஆபத்தை சந்திப்பதே மேல். உலகில் தலைவிதி என்பது அவரவர் எதிர்கொள்வதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை பெற உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்துவிடு. உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில், உன் சாயும் உன் முருகனும் அதை நிறைவேற்றி தருவோம். உன் முயற்சிகளுக்கு நாங்கள் எப்போதும் துணையாக இருப்போம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.